வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. ஆசிரியர் திருமதி அமுதமணி கல்யாணசுந்தரம் அவர்களின் ஆறிரண்டு திங்களடி அஞ்சுகமே நீ எனக்கு. சித்திரை நிலவே தத்தையின் மகளே, வைகாசி கனியே வந்துவிடு தனியே, ஆணிமுத்தே ஆருயிர் சொத்தே, ஆடிப்பொன் தேரே அணைக்கவா நேரே, புரட்டாசி வெயிலே பொங்கும் புது புனலே, ஐப்பசி மழையே அம்மான் மகளே, கார்த்திகை விளக்கே கரும்பு நீ எனக்கே, மார்கழிப் பனியே மாதுளங்கனியே, தைத்திரு மகளே என் தாய்க்கு மருமகளே, மாசிப்பிறையே மல்லிகை முகையே, பங்குனி மலரே பாவை என்னுயிரே. ஆறிரண்டு திங்களடி அஞ்சுகமே நீ எனக்கு. கருணை உள்ளம் கடவுளின் இல்லம், இரங்கா மனங்கள் இடுகாட்டுப் பிணங்கள், வாழ்நாட்காலம் வகுத்தவன் கோலம், வசை நீங்கி வாழ்வான் இசைவான நாவான், ஆவி போம் நாள் அறியோம் எவரும், பாவி இவனென பல தோற்ற வாழ்தலின் பரிவுடை தெய்வம் பாரில் இவன் என்று பலரும் போற்றிட வாழ்தலே சிறப்பு. உயிர் போனாலும் உறவுகள் தானழும் உறவு.